முதல் முஸ்லிம் பெண் எழுத்தாளர். முதல் முஸ்லிம் பெண் எழுத்தாளர் அழுத்தமான கருத்துக்களை கவரும் வண்ணம் பொருத்தமாய் எழுதிய சித்தி ஜுனைதா பேகத்தின் 27வது ninavu naal 19/3/2024. முதல் முஸ்லிம் பெண் எழுத்தாளர் சித்தி ஜுனைதா பேகம் 1917ஆம் ஆண்டு nagapattinam த்தில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் ஷரீப் பே, ஹமீதா நாச்சியார். சித்தி ஜுனைதா பேகம் 12 வயதில் திருமணமாகி 4 ஆண்டுகளே இல்லறத்தில் வாழ்ந்தார். 4 பெண் குழந்தைகளை பெற்று 16 வயதில் கணவனை இழந்து விதவையானார். மறுமணம் புரிய மறுத்து எழுத்தையும் படிப்பையும் துணையாக்கி கொண்டார். 3ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்த சித்தி ஜுனைதா பேகம் வரையின்றி வழங்கும் தமிழ் இலக்கியத்தை படித்தார். அனுபவ படிப்பையும் ஆழமாய் கற்றார். அவரின் 16 வயதில் 1933இலிருந்தே எழுத துவங்கினார். நாவல், சிறுகதைகள், கட்டுரைகள் எழுதினார். அவரின் 21 வயதில் 1938இல் எழுதிய காதலா கடமையா என்ற வரலாற்று புதினம் 18 அத்தியாயங்களை கொண்டது. இவரின் இந்த நாவலே நாடோடி மன்னன் திரைப்படத்தின் மூலக்கதை. இந்த நாவலுக்கு மதிப்புரை வழங்கிய மகாமகோபாத்தியாய உவே சாமிநாதையர் இவ்வபிநய கதையை பார்த்த பொழுது முகம்மதியர் உள்ளும் தமிழ் நூல் பயின்று நூல் படைக்கும் பெண்மக்களும் உள்ளதை உணர்ந்தேன் என்று வியந்து விமர்சன முன்னுரையில் மொழிகிறார். 1946இல் காஜா ஹசன் பசரி என்ற முஸ்லிம் பெரியாரின் வரலாற்று நூலை வெளியிட்டார். 1947 ஏப்ரலில் சண்பகவல்லி தேவி என்ற குறுநாவலை வெளியிட்டார். மயிலம்பூ அவரின் மற்றொரு நாவல். மலைநாட்டு மன்னன் நூருல் இஸ்லாம் இதழில் ஒரு தொடர்கதையாக வெளிவந்தது. ஹலிமா அல்லது கற்பின் மாண்பு, வனஜா அல்லது கணவனின் கொடுமை, பெண் உள்ளம் அல்லது சுதந்திர உதயம் முதலிய கதைகளையும் எழுதினார். இஸ்லாமும் பலதார மணமும், பெண்கள் சினிமா பார்க்கலாமா, முஸ்லிம் பெண்களும் விவாக விலக்கும், பாராள பிறந்தவள் பேயாட்டம் போடுவதா, மண்ணில் மறைவது சில்லடியா முதலிய கட்டுரைகளை எழுதியுள்ளார். இவர் நூருல் இஸ்லாம், நவயுவன், தாருல் இஸ்லாம், பிறை, செம்பிறை, ஷாஜஹான், சிவாஜி முதலிய இதழ்களில் எழுதிய கட்டுரைகள் இஸ்லாமும் பெண்களும் என்ற நூலில் தொகுக்கப்பட்டுள்ளன. சித்தி ஜுனைதா பேகம் அவரின் 82 வயதில் 19/3/1998 நாகூரில் காலமானார். nagoor தர்காவில் நல்லடக்கம் நடந்தது. இவரின் சகோதரர்கள், குடும்பத்தினர் சிறந்து விளங்கியவர்கள், இன்றும் சிறந்து விளங்குபவர்கள்.